ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi Rithika Shobika டிங் டாங்.
டிங் டாங். உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கு நன்றி சொல்கிறது தான் இந்த வீடியோ. என்னாச்சு?
4 lakh subscriber வந்துட்டோம்.
நம்ம 4 lakh subscriber இப்போ ஜஸ்ட்டு நான் இப்போ தான் வந்திருக்கோம். எனக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சரி, அதான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் மட்டும்தான் இது எல்லாமே. எங்களோட எஃபெக்ட் நாங்கள் எவ்வளோ போட்டாலும் உங்களுக்கு பிடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது இப்போ ஒரு விஷயம் இருக்குல்ல. உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் எங்கள் வீடியோஸ் எல்லாம் ஓடும். இன்னும் என்னை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. சிஸ்டர் உங்களால் முடியும், நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, அதெல்லாம் நிறைய பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னுமே நிறைய பேர் வந்து எனக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல், இது வரைக்கும் யாராவது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் கொஞ்சம் தரமான வீடியோவாக போடலான்னு இருக்கேன். நல்லா ரித்திகா போட்டு கும்மு கும்முன்னு கும்முற மாதிரி. 4 lakh subscribe.
அம்மா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுமா? ஒரு வீடியோ அம்மா, ஒரு வீடியோம்மா.
வா, எனக்கு வேறு வாய் உளருது. 4 lakh subscriber வந்துட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 3 மாதத்தில் நடந்த விஷயம். ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வரதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஒரு வருஷமே ஆகி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் என்னமோ தான் வந்தாங்க. ஆனால் இந்த ஒரு 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைபர் நிறையா வந்துகிட்டே இருக்கீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு 4 லட்சம், 4 லட்சம் ஃபேமிலி.
ஆஹா, 4 ஃபேமிலியா?
நம்ம ஃபேமிலி அவங்க.
4 லட்சம் ஃபேமிலியா? நம்ம 4 லட்சம் மாமா இருக்கோம் நம்ம ஃபேமிலியில.
நம்ம 4 பேர் இருக்கோம். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்துனா 4 லட்சம் பேர்.
ஆஹா, இல்லைம்மா, சில்ட்ரன்ஸ்லாம் மொத்தம் சேர்த்துனா 12 பேர் மட்டும், பெரியவங்கெல்லாம் சேர்த்துனா 20. ஓகே
அம்மா 4 லட்சம் பேர் இருக்காங்கம்மா நமக்கு. 4 லட்சம். ஐயோ ஏம்மா, நம்ம கோல்டன் பிளே பட்டன் வாங்கிருவோம் மாட்டேங்குதுமா.
ஆமா, உங்ககிட்ட வந்து
கோல்டன் பிளே பட்டன் நாங்கள் வாங்க போகிறோம்.
ஐயோ என்னை சுற்றி விட்டுறாதீங்க
10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும் அதுக்கு. அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக ஆசைப்படக்கூடாது. எங்களோட எஃபெக்டை போட்டுகிட்டே இருப்போம். நல்ல விஷயம் நமக்கான நடக்கணும் அப்படின்னு இருக்கிறது நடக்கும்.
அம்மா. அம்மா, நம்ம இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணலாமா? டிங் டிங் டாங் இந்த மாதிரி.
எவ்வளோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், டிங்கு டிங்கு டாங் அப்படின்னு இருக்கேன்.
அம்மா இப்படி வைங்க.
சரி, 4 லேக்னா எவ்வளோ? 4 lakh subscriber.
4 lakh 4 லேக்கு.
இன்னும் 6 lakh subscriber வந்தால் கோல்டன் ப்ளே பட்டன் கிடைச்சிரும்.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. நம்ம இங்கே பாருங்க, இப்படி வைங்க. இப்படி எல்லாரையும்
நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்.
இங்கே நிறையா பேரை கேட்டுட்டு, நிறையா பேர் இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டு டிங் டிங் டாங்.
டிங் டிங் டாங்.
உங்களுக்கு வரல, உங்களுக்கு வரல, உங்களுக்கு வரல.
டிங் டிங் டாங்.
ஏய்,
இப்படி வச்சுக்கணுமா? பிரஸ்ட் இப்படி பண்ணணுமா?
ம், டிங் டிங்.
டிங் டிங் டாங் பண்ணிட்டேன். அக்கா வந்தது சொல்லலாம். அக்கா எவ்வளோ ஹாப்பியாக வாங்க.
அம்மா, அம்மா.
ம்.
இவங்களையும் வந்து சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க. டிங் டிங் டாங்.
ஆமாம், நீங்களும் மறக்காம ரித்திகா சொன்ன சேலஞ்சை பண்ணுங்க. இப்படி வச்சுக்கோங்க கையை. டிங் டிங் டாங். ஐயோ, இதெல்லாம் ஒரு சேலஞ்சு. சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு காமிக்கலாமா?
ஆமாம்மா, நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வரும். நான் தான் ஃபர்ஸ்ட் காமிப்பேன்.
ம், It's me.
It's me.
நான் பேக் கேமரா போட்டுறேன்.
It's me. வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் இது என்னது?
என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
தெரியல.
பக்கத்து வீட்டு பாட்டி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எறும்பு இருக்கு பாரு முதல்ல.
ஐயோ.
இந்த கோயில் திருவிழாவுக்குலாம் ஒரு மாவு விளக்கு வச்சு எடுத்துட்டு போவோம்ல, அந்த மாவு சாப்பிடுவோம்ல, அது அந்த மாவு.
சரி, இது பார்த்தீங்கன்னா ரைத்தா. ரைத்தானா தயிர்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் நான் தான் திறக்கணும்.
நான் தான் கம்பேன், நான் தான் கம்பேன், நான் தான் கம்பேன். See, this is a காளான் பிரியாணி. எனக்கு சிக்கன் சிக்கன்னே வருது.
உனக்கு ஏன் வராது? சரி, தள்ளி தள்ளி மூடு வேஸ்ட் பண்ணாது.
ஐயோ, என்னம்மா இது தண்ணி கொட்டுது?
அது அந்த வேர்வை தண்ணி வரும், அப்படிதான்.
வேற தண்ணியா?
குக்கருக்கு வேர்த்துருச்சு. அப்புறம் என்ன, அவ்வளோதானா?
அடுத்து இல்லை, ஒன்னே ஒன்று.
சரி வா. ம்,
Please come with me.
அங்கே என்ன வச்சிருக்கேன்?
I like.
ஏய், உனக்கு டிக்டாக் வைக்கிறதுக்கு என் ஃப்ரிட்ஜ் தான் கிடச்சதா?
ஆமா,
ஒரு நிமிஷம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, சொல்லாத ரித்திகா. இங்கே டாடி வந்ததுக்கப்புறம் நில்லு, பேக் கழட்டி வை.
நான் தான் சொல்லுவேன். ம்.
சோபிகா கிட்டே அந்த விஷயத்த சொல்லலாம். சோபிகா எவ்வளோ ஹாப்பியாக வரான்னு பார்க்கலாம். எங்க அப்பா எங்க? ரித்திகா இங்க வா. ரித்திகா, அப்பாட்ட சொன்னீங்கன்னா அடிச்சிருவேன். நீ சொல்லு வாட்டு கும்மு கும்முன்னு கும்பிட்றாளேன்னு பாரு. என்னவா இருக்கு சோபி? ம், சும்மா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணு. என்னவா இருக்கும்?
I don't know.
என்னது? I don't know. ஏதாவது ஒன்று, ஏதாவது உனக்கு என்ன தோணுது? ரித்திகா அப்பாவை கண்ணு மூடி கூட்டிட்டு வராளாட்டுக்குது. அவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ்லாம் இல்லையே. ஏதாவது வாங்கி வச்சிருக்கேன்னு அப்பா நினச்சிக்கிறாரான்னு தெரியல. சோபி, நீ அதை தானே தேடுற?
தெரியலையே.
என்ன வாங்கி வச்சிருக்கேன்னு தேடுறீங்க? ஏங்க சீக்கிரம் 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 வா.
நானும் எந்திரிச்சு நின்னுக்கிறேன். எல்லாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். என்னாச்சு? கண்ணு மூடி இப்படி ஏங்க இப்படி பண்ற? ரித்திகா வந்து அவங்க அப்பாவை கண்ணை மூடி, ரித்திகா இப்போ சொல்லக்கூடாது, அப்பா வந்து நிக்கட்டும் சொல்லலாம். ம் நாங்கள் வேற இவ்வளோ நம்ம வேற இந்த இது வேற பண்றோமே.
சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அதிகமாகிட்டு.
ஏங்க வாங்கடி வரத்துக்குள்ள பாப்பாவை கண்டுபிடிச்சிட மாட்டேங்குது.
என்னாச்சு?
இல்லை ரெடியா?
ஆ,
இப்போ எதுக்கு இந்த வீடியோ?
தெரியலையா?
ஒரு நல்ல விஷயம்.
ஆ,
நம்ம 4 lakh subscriber வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
பார்த்தேன், இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன்.
பார்த்துட்டு இருந்தியா? நான் கஷ்டப்பட்டு நான் சொன்னேன்.
ஆமாம், நான் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன்.
சோபிகா சொன்னிச்சு ஒருவேளை சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருப்பாங்களோ அப்படின்ட்டு.
ஆமாம்.
4 lakh subscriber. சோபின் ஏதோ வாங்கி வச்சிருப்பேன்ட்டு ரூம் எல்லாம் தேடிட்டு இருக்கேன். நீ போய் அப்பா கண்ண மூடி கூட்டிட்டு வந்தியா? இப்பதான் வந்தோம் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி.
அப்படியா?
4 lakh.
ஓ, அப்போ நான் ஸ்கூலில் இருக்கும்போது பார்த்தேனா?
ஓகே, எல்லாமே உங்களால மட்டும்தான். எல்லாருக்கும்
நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம், thank you.
இதே மாதிரி நாங்கள் 10 lakh subscriber.
அப்போதான் golden play button அங்கே வைக்கணும்.
10 lakh வந்தாதான் கோல்டன் ப்ளே பட்டன்.
அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு இடம் காலியாக இருக்கு.
அம்மா, கோல்டன் ப்ளே பட்டனுக்கு அப்புறம் டைமண்ட், டைமண்டுக்கு அப்புறம் ஒரு பொம்மை கொடுப்பாங்கம்மா, டைமண்டா.
ம் டைமண்டு
ஆ.
ஆமா தானக்கா?
எல்லாமே தெரியுதுங்க. இவங்க வேற கோல்டன் ப்ளே பட்டன் என்னமோ நான் போய் கடையில் வாங்கிட்டு வர மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா தானக்கா?
இன்னும் 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும். ஆனால் 3 மாதம் நமக்கு இந்த 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் 3 மாதம் தான்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன்.
சரி பண்ணுவாங்க, நம்ம வீடியோ நல்லா போட்டால் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you எல்லாருக்கும்.
ஆமா, ஒரு நிமிஷம், இந்த வீடியோ லாட் பண்ணிடுங்க.
ம்
டிங் டிங் டங்.
இந்த போல ஒரு சேலஞ்சு கொடுத்துருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரல் இப்படி வச்சுக்கணுமா, டிங் டிங் டோங். இதை வந்து எல்லாரும் பண்ணிட்டு கமெண்ட் பண்ண சொல்லி.
இல்ல, இது உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க கிரீன் ஹார்ட் போடுங்க. இது உங்களுக்கு வரலைன்னா நீங்க ரெட் ஹார்ட் போடுங்க. ரெண்டுமே திடீர்னு வந்துச்சு, திடீர்னு வரலைன்னா
வரலைனா ப்ளூ கார்டு போடுங்க.
இல்ல ப்ளூ, இல்ல இல்ல இல்ல, கிரீனும் ரெட்டும் போட்டுருங்க.
எனக்கு கை வலிக்குது, எவ்வளோ நேரம் பேசுவேன்? சரி, என்ன பண்ற ரித்திகா? நான் 4 lakh subscriber வந்துட்டு எனக்கு என்ன வாங்கி தரீங்க?
நீங்க தான் வாங்கி தரணும்.
நான் என்ன வாங்கி தரட்டும்? அப்பாட்ட கேளுங்க. அப்பாட்ட அப்பாட்ட அப்பா கிட்ட போய், அப்பாட்ட போய், ஏ நான் சொல்றது கேளு.
அம்மா, என்ன வாங்கி தரணும் தானம்மா கேட்டீங்க? ஒரு நிமிஷம். அம்மா, ஒரு நிமிஷம்மா.
நீ என்னைக்குமே நான் சொல்கிறது கேட்க மாட்டேன்.
ஒரு பேக்ல ஒரு டைமண்ட் கலர்ல ஒரு டைமண்டு ஒரு பொம்மை கொடுப்பாங்க.
ம்
அதை போய் என்னது 200 சப்ஸ்கிரைபர் எடுத்து போய் வாங்கிட்டாங்க.
ஏய் இந்த பாரதியா, அப்பா கிட்ட பையன் 4 lakh subscriber வந்துச்சு, என்ன வாங்கி தரீங்கன்னு கேளு. பாப்பா பாப்பா.
அடி, எனக்கு நீங்க 4 lakh
ஆ ஆ
subscriber வந்திருக்கு.
subscriber வந்துட்டோம், ஏதாவது வாங்கிட்டாங்க.
சரி, என்ன வேணும் உனக்கு? ஆ
டைமண்ட் ரிங் வேணும்.
ஐயோ அம்மா, என்ன பாப்பா டைமண்ட் கேக்குற?
டைமண்ட் உனக்கு நான் ஒன்று தட்டுமா? திரும்ப
நோ, தந்தா தெரியும்.
சும்மா தான் கொடுப்பேன். ஆ ah
No, I don't want Uma.
Sobi Sobi என்னமா கேக்குதா?
அக்காவுக்கு வருமா, அவனுக்கு வருமா?
No, I don't want Uma only.
ம் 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 திரும்ப.
Show that.
ம் இந்த இந்த ஆளுக்கு வருமா?
I want iPhone.
ம்
ம்
iPhone.
I போனேன்.
No, I want diamond iPhone.
Diamond iPhone நீ கேட்கலையா அப்பாட்டா?
ஆ
தெரியல என்ன கேட்கறதுன்ட்டு.
நீ கேளு, ஏதாவது கேளு, அப்பா வாங்கி தருவார்.
Yeah.
அப்பா கண்டிப்பா வாங்கி தருவார்.
ஒரு நிமிஷம் வாங்குறாங்க.
நீ இவ்வளவு நேரம் யோசிச்சின்னா அப்பா வாங்கி தர மாட்டாரு.
என்ன யோசிக்கிறேன்,
சோபி சிம்பிளா கேளு, பெருசா யோசிக்காத.
சிம்பிளாக
வேணா பண்ணுங்கம்மா.
கேட்கலாம்.
ஆ
சோபிகா ஏதோ பெருசா கேட்கற போறாங்க. எங்களுக்கு 4 lakh சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு.
ஓ
டக்குன்னு கேளு, 500க்குள்ள.
1, 2.
உனக்கு என்ன வேணும்? நீ வந்து டைமண்ட்ல கேட்ட உனக்கு வாங்கி தர மாட்டோம், அதெல்லாம் சும்மா.
சோபிக்கு வந்து இது ஐஸ்கிரீம் கேக், ice cream cake
ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீமும் கேக்குமா?
வேண்டாம், அவன் ஜாக்கெட்டே சளி பிடிச்சிருக்கீங்க, மூக்கு அடிச்சிருச்சு.
சளி பிடிச்சிருக்குதா? வேறு என்ன வேணும்?
I want.
Biryani. Biryani.
No.
Ah
Biryani ஏற்கனவே வீட்டில் இருக்கு, சாப்பிட்டுப்பேன்.
ம் அப்புறம் வேறு என்ன வேணும்?
அதையே 3 வேளைக்கு நான் சாப்பிட்டுப்பேன்.
வேறு என்ன வேணும்? Grill chicken.
No.
ம்
என்ன
நீ யோசிச்சுக்கிட்டே இரு சோபி.
மா ஃபோனு
இருக்குமா?
ஃபோன் எடுத்துட்டு வா, அதையாச்சும் எடுத்துட்டு வா.
தூக்குங்க டாடி.
சரி, ரித்திகாவுக்கு வந்து கிரில் சிக்கன் தான்.
No, no,
இந்த அங்கே போனோம்ல, அங்கே போய் ஆல்ஃபா சிக்கன் சவர்மா.
இல்ல, அது ஃபன் மால் போய் ஸ்னோல விளையாடணும்.
ஆ
ஆமா ஆமா, ஃபன் பேச.
எப்படி கேட்டுச்சு பார்த்தியா?
எங்க?
ஃபன் மாலில் போய் ஸ்னோவில் விளையாடணுமா?
நோ no no no,
ஆ
S,
இல்ல.
மூக்கடைச்சிக்கிட்டு இங்கே நைட்டில் காற்று கூட வரல மூக்கில்.
ஓ
நான் ஸ்னோ விளையாடணுன்ற வேற சாப்பிடணும்.
ஆமாம், அப்புறம் எவ்வளோ சளி பிடிக்கும்.
ஸ்னோவில் போய் விளையாண்டா என்ன? அது பனியில் விளையாடணுங்கிற. பனியில் விளையாண்டா என்ன ஆகும்? ஃபீவர் வந்துடும்.
நீ வந்து ஸ்னோ மாலுக்கு தான் போகணுங்கிறியா? நான் வந்து ஸ்னோ என்னது
உண்மையான ஸ்னோ.
இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம்.
உண்மையான ஸ்னோ உலகத்துக்கே போயிடணும்.
ம் சரி சரி, அப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே வேணாம்.
ஆமா ஆமா.
நான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு கேட்பீங்க, உங்கள் சாக்கில் நான் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன்.
சரி, அப்போ கிரில் சிக்கன்.
அப்படின்னா எனக்கு பீட்சா வேணும்.
இல்லை இல்லை, எனக்கு ஷவர்மா வேணும்.
சரி சரி, அப்போ நைட் நம்ம அங்கே போகலாம்.
பீட்சா ஷவர்மா
ம்
எங்கே
ஏங்க?
ம்
ஆ சரி ஓகே.
எங்கே போகணும்? எங்கே?
அங்கே நம்ம ஸ்பாட்டுக்கு போகலாம்.
ரொம்ப ஸ்மார்ட்.
நம்ம ஸ்பாட்.
அந்த பார்க்குக்கிட்ட இருக்கும்ல,
அங்கே விளையாடுறது வாங்கி வாங்கி சாப்பிட்ருங்களா அங்கே?
அங்கே
அங்கேயா? இங்கே பாருங்க.
ம்
அங்கே தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டா.
இங்கே இது போ, இங்கே அந்த ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் போகணும்.
ஃபேமிலி ட்ரீயா? நைட்டு கூப்பிட்டு சரி போய்க்கலாம்.
அம்மா, அந்த அங்கிள் கிட்ட நான் வந்து பர்கர் கேட்டிருந்தம்மா, இன்னும் ரெடி பண்ணலையா?
இன்றைக்குமே போனாலும் கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. சும்மா ஃபோட்டோக்கு போட்டு வச்சுருக்காங்க. சரி ஓகே, டாடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
மறக்காம
எல்லாரும் சப்ஸ்கிரைப்
சேனலை சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
பண்ணிடுங்க.
பண்ணுங்க.
பண்ணிருங்க.
Bye, tata, see you, tata, see you, tata.
bye.